நானும் உக்காச்சி போயிடுச்சு.
சங்கரி கிளம்பியாச்சா?
இந்த தலையில இருக்கணும்.
ம்.
நீங்க கிளம்புங்க.
நான் அவ்வளோதான், அங்கே போய் குளிக்கணும். குளிச்சிட்டேங்க காலைல. அம்மட்ட கேளு.
குளிச்சுட்டு காலையில குளிச்சிட்டாங்களா?
நீ முழிக்க முன்னாடியே டாடி குளிச்சிட்டேன். ஆமாம், மாலை போட போகணும்ல, குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சு நம்ம ஊர் கோயிலுக்கு.
அங்கேயும் குளிப்பீங்கல்ல கடல்ல?
அம்மா அங்கேயும் போய் கடலில் குளிக்கணும்.
ம்,
கடலில் குளிக்காமல் மாலை போட முடியுமா?
முடியாது. கிளம்பணும்.
நீ என்ன பண்ணுறீ இப்போ? நீ இப்படி தொங்கி தொங்கி எல்லா லுங்கியும் கிழிஞ்சு போச்சு. நீ தொங்கி தொங்கி இறங்கு. சின்ன பிள்ளையில இவ்வளோ இப்படி போட்டு பழக்கிட்டேன். இப்போ வளர்ந்த பிறகு தொங்கி அங்கே இருந்த போது கிழிஞ்சிருது.
அது ஏன் பழக்குனீங்க?
இறங்கு பாப்பா. நான்
உங்க யார் எப்படி பழக்க சொன்னா?
உன்னையே அப்படிதான் பழக்கினேன், நீ உட்காரவே இல்லை. இவர் இது என்ன உட்கார்ந்து கிடக்கு.
ம்
ம்
நானா சின்ன வயசுல இருந்து நீங்க இன்னும் தொட்டில வந்தீங்க.
ஆமாம், சின்ன தொட்டில், லுங்கி தொட்டில் லுங்கி தொட்டில்னு ஆட்டினேன்.
ம்
உங்க தொட்டில.
ஆ போதும் ஆடு.
ஓய், இங்க வா.
சும்மா ஒரு இடத்துல கிடக்குதா பாரு.
ம்
என்னவே பண்ணிட்டு இருக்காவா? ஒரு இடத்துல உட்காரியல. ஏறு எப்ப இங்க வா, மொட்டை மொட்டை எங்க வா. டேய் இங்க வா, வா இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, எந்திரி.
பிடிச்சிட்டேன். எந்திரி எந்திரி. என்ன பண்ணிட்டு இருக்கா?
டீகா, இந்த வருஷம் மாலை போட்டுருமா உனக்கு?
வேண்டாம்.
ஏன் உனக்கு 3 வருஷம் மாலை போடணும், உனக்கு நேர்ந்து வச்சிருக்கு.
வேஷமும் போடணும்
ஆமா
வேண்டாம்.
போடணும்.
நீ கூட அப்படி சேட்டை பண்ணல தெரியுமா? மொதல் வருஷம் என்னப்ப சேட்டையே பண்ணல தெரியுமா? மாலை போடு மாலை போடும்போதெல்லாம் நீ பண்ணவே இல்லை, சின்ன பிள்ளை தான். அதை கழட்டாதம்மா அப்படின்னா போதும், கழட்டவே மாட்டா. தொட்டு தொட்டு கும்பிடுவா. இவா ஏறு கோட்டை போடம்மா, கோட்டை கழட்டாத.
இவ பாசியே போட மாட்டீங்க.
இந்த வருஷம் வேஷம் போடுறியா?
விஷம் வேஷம் அந்த மாலை மட்டும் போடு
ஏதாவது வேஷம் போடுவோம்,
இருக்குது.
போடுவோம்.
வேண்டாம்
வேண்டாம் போடுவோம்.
வேணாம் வேண்டாம்.
பூச்சாண்டி வேஷம் போடுவோமா? வேற என்ன வேஷம் போடலாம்? உனக்கு என்ன வேஷம் போடலாம்? டேடியே இந்த வாட்டி ஏதாவது வேஷம் மாற்றி போடலாமான்னு இருக்கேன்.
என்னது?
சேலை கட்டி போடுங்க அம்மா சொன்ன மாதிரி.
பொம்பளை வேஷம் எனக்கு
யாருக்கு? உங்களுக்கா?
இப்போ கேட்க போடலாமா எப்படி?
யாருக்கு?
எனக்கு ஓ, இப்போ நீ பொம்பளை வேஷம் போடுறியா?
உங்களுக்கு தானே? உங்களுக்கு போடுங்க.
நீயே பொம்பளை தானவே? ஆளை பாரு.
உங்களுக்கு தெரியும்.
லட்சுமி, பொம்பளை வேஷம் யாருக்கு அப்படிங்க? உனக்கு நினைச்சிட்டியா? ஒரு நாள் ஆம்பளை மாதிரி இருக்கியோ? உன் தங்கச்சி தான் அப்படி இருப்பா.
ஆமா ஆமா, உண்மையிலேயே பாய் தான்.
ஆமா, அவளுக்கு என்ன பொம்பளை வேஷம் போடலாம்.
கரெக்டா இருக்கும்.
முடி மட்டும் வளர்ந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
ஒரு இடத்துல நிக்காளா பாருப்ப.
அக்கா சிரிப்பு
ஏய், அடிக்கக்கூடாது அப்பாவை, அப்பா செல்லக்குட்டி.
சின்ன பிள்ளை அடினா சிக்கலுக்கணும்.
வலிக்குமா? போதும்.
இவ்வளவு பூ பத்தாதான்.
என்னம்மா?
இப்ப பாரு எவ்வளவு அழகா இருக்கு பாருன்னா.
வா, தலையில் போமா. இல்லை, உனக்கு நிறைய பூ தாரேன். வா வா, நிறைய பூ தாரேன், நிறைய பூ தாரேன். காலை இழுத்துட்டு அக்காளுக்கு நிறைய பூ தாரேன். காலை இழுத்துட்டு நிறைய பூ. வா.
சரி, இப்ப இந்த பூ வைப்போமா? இது வைப்போமா? இது வேணுமா? இது வேணுமா? ஓகே, கொண்டைய கட்டுறியா?
இரு இரு, காலை இழுத்து.
வைப்போமா? அதுதான் வச்சிருக்கேன், ரெண்டா மடிச்சு வச்சிருக்கேம்மா. இது ரொம்ப நல்லா தான் இருக்கு.
ஐஸ்கிரீம் வேணுமா?
சரி வாங்குவோம், வாங்கி தரேன்.
அப்பாவுக்கு கொடுக்கணுமா? அப்பாவுக்கு சளி பிடிச்சிருக்குமா?
இங்கே வா. உனக்கு இப்போ யார் வாங்கி தரேன்னு சொன்னா? டேய், நான் தானே வாங்கி தரேன். என்ன எனக்கு வாங்கி தர மாட்டேங்க, நான் கிடையாதுங்க.
உங்களுக்கு பாதியாக உங்களுக்கு தள்ளி விட்டோம்.
Please please.
வாங்க வாங்க, சூப்பர் பைக்கில் போவோம், டைம் ஆகிட்டு.
என்னது?
சூப்பர் பைக்கில்.
அப்படியே கொஞ்சம் அங்கே காமிங்க பாப்போம். சூப்பர் பைக்கு
ஏன் இதுக்கு என்னடா குறை? நமக்கு 3 வருஷம் சோறு போட்ட வண்டிடா இது. இதை வச்சு தான் வியாபாரம் ஃபுல்லாக திருநெல்வேலி ஃபுல்லாக அடிச்சிருக்கேன்.
தெரியும் தெரியும்,
ம், அப்போ அந்த வண்டி என்ன குறை சொல்லலாமா?
சொல்லக்கூடாது.
ம், கிளம்பியாச்சா? போலாமா?
வந்துட்டு இனி Kulasai க்கு வந்துட்டு இனி மழை படுற வேண்டியதா.
ஒரு ஆள் கொட்டாய் விடுது, தூக்கம் வந்துட்டா? மழை போடலாமா?
நீ குளிச்சுட்டு வந்தானே தரணுமா, இல்லை இப்பவே குடிச்சிட்டு
ஆமாம், மொதல் என்ன பண்ணணும்?
குளிக்கணும், முங்கிட்டு வரணும்.
அப்புறம் என்ன பண்ணணும்?
மாலையை நினைச்சிட்டு வரணும்.
குளிக்கலாமா?
நம்ம கடல்ல கால் நனைக்கலாமா?
குளிப்போம்.
அவ்வளோதான், அப்பா குளிச்சிட்டாங்க. இனி எல்லா கோயிலுக்கும் போய் சாமி கும்பிட்டுட்டு லாஸ்ட்ல Mutharamman கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு மாலை போட்டு வேண்டியதான்.
என்னது
உங்களை வெட்டிட்டு போயிடுவேன்.
விட்டுட்டு போயிருவியா? மொட்டை மண்டையா?
முதல்ல போகும்போதே கரெக்டாக வச்சுக்கலாம்ல, தெத்தெல்லாம் கிடக்கு.
அங்கே போடும்போது எடுத்து விடுவோம்.
நம்ம கடல்ல குளிச்சுட்டு நேராக கடற்கரை விநாயகர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம்.
போக வேண்டியதானே?
இப்படிதான் தொங்கணுமா?
இப்படிதான் தொங்கணுமா உங்களுக்கு? மொட்டை மண்டையா?
காதுகிட்ட
அது விழுந்துற, ஒழுங்கா மாட்டு.
நீங்கள் எத்தனை வருஷம் மாலை போடுறீங்க? 3 வருஷம். இப்போ தான் போட ஆரம்பிச்சிருக்கீங்களோ? சரி சரி, சந்தோஷம். சரி, அடுத்து எங்க?
சிவன்
சிவன் கோயில் போலாமா?
இப்போ சிவன் கோயிலுக்கு வந்துச்சு. ரெடி, நம்ம உள்ள போய் சாமியெல்லாம் வீடியோ எடுக்க மாட்டோம்ல?
இல்லை, அலௌடு இருந்தாலும் எடுக்கக்கூடாது, தப்பு. சாமியை கும்பிட்டோமா அவ்வளோதான். வெளியே வச்சு இப்படி காமிச்சிக்க வேண்டியதான். சிவன் கோயிலுக்கு வந்தாச்சு. ராஜா திருப்தியாக இருந்துச்சா? கொட்டாய் வருது. கால் சுடலையா?
வரும்போது வரதான் செய்யும். இப்போ நம்ம எசைக்கியம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். நாங்கள் Kulasai க்கு வந்தோம்னா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வந்துட்டு தான் போவோம்.
ஆமாம், முன்னாடி வந்து நான் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது இங்கே தான் தீச்சட்டியாக இருக்குவாங்க. இந்த எஸ்கிபம் கோயில் முன்னாடி தான் இருக்குவாங்க இந்த லைனு. இப்போ கடற்கரையில் இருக்குவாங்க, முன்னாடி இங்கே. ம்.
எசைக்கியம்மனை கும்பிட்டுட்டு ஆஞ்சநேயரை கும்பிட்றதுக்கு போதும் போதும் ஆயிடுச்சு.
என்ன சூடுண்ணே?
ஆனால் நான் முதுகில் ஏறிக்கிட்டேன்னு விட்டேன்.
எனக்கு மட்டும் கால் சூடுது, உங்கள் ரெண்டு பேரும் அழகாக நேக்கா இருந்துக்கிட்டியா?
ஆமா. அம்மா அண்ணா பாருங்க வாட்டம்.
டேய்,
கால் சுடுல.
அது நீங்க வீடியோ எடுத்துருக்கீங்க. அம்மா
அங்கே வச்சு எடுக்க ஓரமாக இருக்கு.
ஓடி வர வேண்டாமாடா, நடந்தா வர முடியும்.
டேடி நடந்து தானே வந்தாங்க. அதுவும் எங்க ரெண்டு பேரையும் தூக்கிட்டு.
டேடி டேடி பழகிட்டு போறா.
உங்கள் அம்மா என்னைய பார்க்கா, இவளும் சேர்த்து தூக்காவன்ட்டு.
ஆமா.
அதெல்லாம் எங்க பிள்ளையார கும்பிட்டுட்டு நம்ம Kulasai பிள்ளையார கும்பிட்டுட்டு மாலை போட வேண்டியதான்.
சரி,
அக்கா நீ அதிகுல அப்பாக்கு.
Kulasai கோயில்ல கூட்டத்தை பாருங்க. அவ்வளவுதான், நல்லபடியா மாலை போட்டாச்சு. டேடி வாயோ வைத்தையும் அடக்கிட்டு இருக்கணும்.
என்னடா பண்ணுறது, வடை கடையை பார்த்தா பசி எடுத்துருது. திங்கூடாதோ?
ஆஹா, ஆனாடி அப்படிதானே இருந்தோம்.
சரி திங்கலை இருந்தோம். சரி பார்ப்போம்.
சாப்பிடாம இருக்கலாம், பொய் சொல்லக்கூடாது பாருங்க.
செருப்பு.
வாயை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கணும்.
சரிங்க, இப்போ என்ன வடை கிடெல்லாம் திங்கணும் புரியுதா?
என்ன ஐட்டமே
திங்கக்கூடாது, என்ன ஐட்டமே
ஆ
சாப்பிடக்கூடாது.
திங்கக்கூடாது.
ஆ திங்கக்கூடாதுன்னு தீச்சட்டி எடுக்கால தானே அப்படி சொல்லுவாங்க.
எது
நம்மளும் திங்கக்கூடாது.
அப்படியா? முளைப்பாரி போட்டிருக்கனால நீங்களும் சாப்பிடக்கூடாதுன்னு?
அதனால நீங்களும் சாப்பிடுங்க.
நாங்க இன்னும் ஒரு வாரம் கழிச்சுதான்.
ஓ, முளை பரத்தின பிறகு தான் நீங்கள் சாப்பிடக்கூடாதோ?
அப்புறம் தான் நாங்க ஒரு நேரத்து சாப்பாடு.
சரி சரி.
பாய் பாய் சொல்லு. அம்மா பாய் சொல்லுங்க.
பாய் சொல்லுடா.
நீ பாய் சொல்லு, நீ பாய் சொல்லு.